Hi friends, welcome to Misha's Cooking Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் ஈரல் மசாலா கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்னைக்கு 500 கிராம் ஈரல் எடுத்திருக்கேன். இதை நல்லா சின்ன சின்ன பீசஸில் எப்படி சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வாஷ் பண்ணி தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதே மாதிரியே செஞ்சுக்கலாம். அதுக்கு நம்ம ஃப்ளேம் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். இது இப்போ கொஞ்சம் நல்லா சூடு ஏறட்டும். பாத்திரம் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இதில் நம்ம ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் இப்போ நம்ம கொஞ்சமாக சோம்பு ஒரு 2 இலை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் 4 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதிலே ஆட் பண்ணிக்கலாம். இது இப்போ நல்லா 4 to 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும் இது. அவ்வளோதான். வெங்காயம் இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் வந்து இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க ஈரல் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் இந்த வெங்காயத்தோடய சேர்த்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இதில் நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா இதை போல பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஒரு நிமிஷம். இதில் இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதையும் இப்போ நல்லா நல்லா பெரட்டிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா 1/4 ஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக மிளகுத்தூள், 1/2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள். இதில் வந்து நான் 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்க நான் வெட்டி இந்த மாதிரி தண்ணியில் வச்சுருக்கேன். தண்ணி வடிகட்டிக்கிட்டு இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் இதிலே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இதை பரட்டிக்கோங்க.
இப்போ இது மசாலாலாம் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது இப்போ மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நான் ஈரல் வேகிற அளவுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது ஹை ஃப்ளேம்லேயே நல்லா ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ பாருங்க, இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த பதத்துக்கு இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க தயிர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு 3 to 4 spoon தயிர் இருக்கும். தயிர் ஊற்றி இப்போ இது ஒரு நிமிஷத்துக்கு லேசாக இந்த மசாலா கூடயே வேகட்டும். இந்த தயிருக்கு பச்சை வாசனை போட்டு ஃப்ளேம் ஹைலே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் நறுக்கி வச்சிருக்க 2 பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கொத்து, ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கொத்தமல்லி போட்டிருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ நான் கொஞ்சமாக தேவையான அளவு கல்லுப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஈரலை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே உப்பு நம்ம எப்போவுமே முன்னையே சேர்த்துடக்கூடாது. எப்போவுமே ஈரல் ஃபுல்லாக வெந்து வந்து கடைசியில் நம்ம இறக்குற பதத்துக்கு தான் உப்பை போட்டு கிண்டி இறக்கிடணும். அப்படி உப்பு நம்ம முன்னாடியே போட்டோம்னா ஈரல் வந்து ரொம்ப ஹார்ட் ஆகிடும். அது சாஃப்டாக வெந்து வர்றதுக்காக இந்த ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி பாருங்க. இப்போ இது ஓரளவுக்கு தண்ணி சுருண்டு வர பதத்துக்கு நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு நிமிஷம் ஃப்ளேம் ஹைல வச்சு தண்ணி கொஞ்சம் சுண்ட வைங்க. இப்போ பாருங்க, தண்ணி நல்லா சுண்டி வந்துடுச்சு. இந்த பதத்துக்கு நம்ம இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
அவ்வளோதான், சூப்பரான நம்மளோட ஈரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம இதோட காம்பினேஷன் என்ன செஞ்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தால் தடுக்கா, ஒயிட் ரைஸ், இவ்வளோதான். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மிஷாஸ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன்.